ಸಹೋದರಸುಂದರಂದಿನ ಪಂಚರ್ ಐ ಎ ಕರ್ಪೂರ ಸುಂದರಪಾಂಡ್ಯರತ್ ತಿರು ವನಿತಾ ರಿಟೈರ್ ಐ ಪಿ ಎಸ್ ಅವರುಸಿಮಾನ್ ಅವರ

மற்றும் திரு சிவா அவர்களுக்கும் ஜிஎம் சிவசங்கர் அவர்களுக்கும் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் ஆர் சேகர அவர்களுக்கும் ஏ சிவனையோ பி நாகநாதர் அவர்களுக்கும் எஸ் சீனிவாசன் அவர்களுக்கும் ஏ ராமானந்தம் அவர்களுக்கும் திரு எஸ் பி சுப்பிரமணியோ மற்றும் அவர்களுக்கும் விழா குருவிக்கும் சென்னை மறுபியர்கள் நம்ம ஊர்ல இருக்க வேண்டிய மரம் இங்க எப்படி இருக்கின்ற இருக்கேன் இவனுக்கு இத பத்தி தெரியுமா இதே தாத்தா இருபது ரூபா வச்சுட்டு இத மெக்கானிக்கா இருந்தாரு ஆனா அவருடைய விவரம் எனக்கு இல்லை அப்புறம் பாதுரா தர நாளும் பாதுரா குருசா குடுத்தா பாருங்க ரெண்டு அப்புறம் இதை பாத்தா என்ன நம்ம நினைச்சிருந்தப்போ எனக்கு தெரியாது அது ரொம்ப ஒரு வருஷம் வேலூர் ஏரிய ஒரு மூணு வருஷம் அடிக்கடி சித்தூர் போவேன் சித்தூர்ல போகும்போது மாவட்ட கண்காணிப்பாளர் நீ ராமநாதபுரத்துல இருந்து வந்துட்ட அகோபுரிய சமுதாயத்தை சேர்ந்த பெண் எனக்கு தெரியுமா உங்க சொன்னா தெரியும் அப்படின்னு என்ன எனக்கு திருவள்ளூர்ல எந்த உக்காரையும் தெரியாது

ಯನ್ನ ಕೋಣನ ಚಿತ್ರ ಒಳ್ಳೆಯದ ಕೊ ಅಂದಾಬಿಗಳಲ್ಲಿ ಅದು ಒಂದು ಪ್ರಕಟಣೆ ಆಗ್ತಿದೆ ಹೊರಗಡೆ ಬಾದಿ ಅಂತ ಯಾರು ಅಕೊಂಡ್ರು ಅವರಿಗೆ ನಾನು ಅದು ಬಾದಿ ಹೊರಗಾಟನ್ ಸರಿಯಾ ಫೈಲ್ அவர்களுக்கு அவர்களுடைய புகழ் நாடு முழுவதும் அனைவரும் செய்ய வேண்டும் அந்த வகையிலே குறைந்தபட்சம் அன்பை மாநிலமான बुड़ा आए, इन्होंने बोला कि मैट्रिक नहीं, वन्य खाते नहीं, तो ये बोलेगे, अरे बोले, सुख रिलीफ बोलेगे। तो मैंने जेठाई को बोला कि बड़ा गड़ते हैं ना, ये कोई ये तो इसको बैंड ने तेरे पार्टी का मेरा आराम है इसको इसमें सुख रिलीफ அன்றைக்கு சித்தூர் முழுவதுமே அந்த தூக்காவிலே கூடியது என்றுதான் நாம் கேட்க வேண்டும் பற்றி அறியாதவர்கள் அந்த கூட்டம் எடுத்தால் நிலைமை தான் அழைத்து செல்லப்பட முடியாமல் சகோதரர் புலர் சுரேஷ் அவர்கள் முன்னே சென்று விட்டார்கள் ನಾವು ಬೆರಕಪೋಸ್ತ್ರವಾಗಿ ನೆರವೇರಲು ಎಲ್ಲರಿಗೂ ವಂದನೆಗಳು ಹಾಗೂ ಹಾಗೂಯೇ ಪೇನದಿ ಪೂರ್ವವೇ ಮೇಡೆಯ ಮಿਂಡಕ್ಕೂ ನಮ ಇಕ್ಕೆ ಮೂತ ಉದ್ದವರಿಗೆ ಹಟ್ರು ಗುದೇ ಇದೆ ಇದೆಂತೆ ಬಂದೆವು ಅன்பುಗಳವರೆ ಎಲ್ಲರಿಗೂ ನನ್ನ ವಂದನೆಗಳು

அவர்களை பாராட்டார்கள் என்பதை பெரியவர்கள் அறிவார்கள் சிறியோர்கள் அநேகமாக இருப்பதனால் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டும் என்ற காரணத்தால் ஒரு தமிழ்நாட்டில் இன்றைய விருதுநகர்

நான் பெருமை கூறுகிறேன் யாரை பாராட்டுகிறோம் என்றால் மருத்துவ சகோதரர்கள் ஆண்ட சிவகை தீமையில் அவர்களுக்கு சிலை அமைக்க முடியாத நிலையில் இருக்கும் தான் அன்றைய மாநிலமான ஆந்திர